கிருஷ்ணத்வைபாயனம் வியாசம் வித்தி நாராயணம் பிரபும் கோஹ்யன்யோ புவி மைத்ரேய மகாபாரத கிருத்பவேத். இந்த ஸ்லோகம் புராணரத்னம் என்று பதினெட்டு புராணங்களுக்குள்ளே தலை சிறந்ததாக ரத்னத்தை போன்று ஒளிவீசி பிரகாசிக்கக்கூடியதான விஷ்ணு புராணத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்லோகம். பராசர பட்டர் பெரிய ஆச்சாரியர். பராசர பட்டர் என்பவர் ஆச்சாரியராக திகழ்கிறார் என்றால் அவருக்கு பராசரர் என்னும் திருநாமம் ஏற்பட்டதனுடைய காரணம் என்ன? மகர்ஷியான அந்த பராசரருடையதான திருநாமத்தை சுவாமி ராமானுஜர் இவருக்கு சூட்டினாராம். ராமானுஜருடைய பிரிய சிஷ்யர் கூரத்தாழ்வார், கூரத்தாழ்வான். அந்த கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர் பராசர பட்டர். ஸ்ரீரங்கேஷ புரோஹிதா என்று ரங்கநாதனுக்கு புரோஹிதராய் திகழக்கூடியவர். இந்த சம்பிரதாயத்திற்கு, அதுவும் குறிப்பாக ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு பராசர மகர்ஷி செய்தருளின உபகாரம் பரமோபகாரம். நம் ஆச்சாரியர்கள் நமக்கு செய்யக்கூடிய உதவிக்கு எம்பெருமானே பிரத்யுபகாரம். பிரத்யுபகாரம் என்றால் கைமாறு. அந்த கைமாறு செய்ய முடியாது என்று சொல்லுகிறோமே, அது போன்று தான் பராசர மகர்ஷி அவர் விஷ்ணு புராணத்தை அருளி செய்யாவிட்டால் விஷ்ணுவின் பெருமை நமக்கு புலனாகி இருக்காது. அந்த விஷ்ணுவினுடைய சம்பிரதாயம் இந்த அளவிற்கு வேரூன்றி இருந்து கிளை பரப்பி சுவாமி ராமானுஜருடைய ஆயிரமாவது திருநட்சத்திரத்தை கொண்டாட்டத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோமே, இத்தகைய பூரிப்பானதொரு காலகட்டம் நமக்கு வாய்த்திருக்கவே வாய்த்திருக்காது. ஆகையால் அந்த பராசரரிடத்தில் சுவாமி ஆளவந்தாருக்கு மிகுந்த கௌரவம் ஏற்பட்டதினாலன்றோ தன்னுடைய ஸ்தோத்திர ரத்னம் என்னும் உயர்ந்த ஸ்தோத்திரத்தில் பராசர முனிவரையும் அவர் அருளிச் செய்த விஷ்ணு புராணத்தின் மகிமைகளையும் வெகு அழகாக பேசுகின்றார். வியாசர் பிரம்மசூத்திரங்களுக்கு பிரம்மசூத்திரங்களை அருளி செய்தார். அந்த பிரம்மசூத்திரம் என்பது பரபிரம்மத்தினுடைய தத்துவங்களை நாம் அறிவதற்காக சிறிய சூத்திரத்தின் வடிவில் அமைந்திருப்பது. அதிகமாக அவற்றை வெளிப்படுத்த முடியாது. ஆனால் முதலில் அதாதோ பிரம்ம ஜிக்யாசா என்று பரபிரம்மத்தின் சொரூபத்தை, பரபிரம்மத்தை குறித்ததான விரிவுகளை, பரபிரம்மத்தை குறித்த ஆராய்ச்சிகளை நாம் செய்ய வேண்டும் என்று நம்மை தூண்டக்கூடியது பிரம்மசூத்திரம்.
அந்த பிரம்மசூத்திரத்திற்கு மதத்ரய ஆச்சாரியர்களும் அழகிய வியாக்கியானம், வியாக்கியானம் என்றால் விரிவுரை அருளியுள்ளார்கள். சங்கர பகவத்பாதர் பிரம்மசூத்திரத்திற்கு வியாக்கியானம் எழுதியிருக்கிறார். அதுபோன்று சுவாமி ராமானுஜர் பிரம்மசூத்திரத்திற்கு வியாக்கியானம் அருளியுள்ளார். அதுபோன்று மத்வாச்சாரியர் இந்த பிரம்மசூத்திரத்திற்கு வியாக்கியானம் எழுதியுள்ளார். அவரவர்கள் தங்கள் தங்கள் சம்பிரதாயத்தை ஸ்தாபிப்பதற்கு, சங்கரருடையதான சம்பிரதாயத்திற்கு அத்வைதம் என்பது பெயர். சுவாமி ராமானுஜருடையதான கொள்கைகளுக்கு, இந்த பிராச்சீனமான தொன்மையான இந்த மதத்திற்கு விசிஷ்ட அத்வைதம் என்பது பெயர். அதுபோன்று மத்வாச்சாரியருடையதான அந்த சம்பிரதாயத்திற்கு துவைதம் என்பது பெயர். இப்படி அவரவர்கள் இந்த பிரம்மசூத்திரத்தை கொண்டு தான் தங்கள் கொள்கைகளை நிலைநிறுத்துகிறார்கள். அந்த வகையில் சுவாமி ராமானுஜர் தன்னுடைய பிரம்மசூத்திர வியாக்கியானத்தை நன்கு விஷ்ணுவினுடையதான பெருமைகளையும், விஷ்ணு அனந்தமான கல்யாண குணங்களை உடையவன். சுவாமி நம்மாழ்வார் பாசுரத்தை ஆரம்பிக்கும் பொழுதே உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் என்று ஆரம்பிக்கின்றாரே, அவன் அளவிடர்ந்ததான கல்யாண குணங்களை உடையவன், கெட்ட குணங்கள் எதுவும் இல்லாதவன், எண்ணற்கரிய திரு கல்யாண குணங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருளைத்தான் நாம் சரணமாக பற்ற வேண்டும் என்று காண்பிக்கிறார். அந்த விஷயத்தை விஷ்ணு புராணத்தின் துணை கொண்டு சுவாமி ராமானுஜர் ஸ்தாபித்தருளுகிறார். விஷ்ணு புராணம் மட்டும் இல்லை என்றால் இந்த விஷயங்கள் இவ்வளவு தெளிவாக, ஆங்கிலத்தில் கிளாரிட்டி என்கிறோம் அல்லவா, இவ்வளவு தெளிவாக நமக்கு புரியவே புரியாது. அதன் பின்னர் ஆழ்வார்கள் தங்களுடைய பாசுரங்களினாலே நன்கு வலியுறுத்தினார்கள். பைந்தமிழ் பாசுரங்கள் இந்த கொள்கைகளை வலியுறுத்தின. ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தின் பெருமையே என்ன தெரியுமா? ஒரு புறம் வடமொழியில் அமைந்திருக்கக்கூடிய சம்ஸ்கிருத வேதம், அது அனாதி பிராச்சீனம் தொன்மறை என்பதாக அது பெயர். எஸ் நிஸ்வசிதம் வேதாகா என்று பகவானுடைய மூச்சுக்காற்றாகவே வேதம் புகழப்படுகின்றது. வேதம் என்பதற்கு பொருள் என்ன? வித் ஞானம், வித் ஞானம், வித ஞானே அறிவு. அறிவு எதை குறித்த அறிவு? இந்த உலகியலை குறித்த அறிவு. உலகியலை குறித்த அறிவை நாம் பெற்றுவிட முடியுமா என்றால், இந்த உலகம் எதனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறது, இந்த உலகம் எதில் நிலைத்து நிற்கிறது, இந்த உலகம் மறுபடியும் எதில் சென்று அப்படியே லயத்தை அடைகிறது, இதை நாம் அறிந்து விட்டோமேயானால், இந்த உலகத்தின் காரணப் பொருளை நாம் அறிந்து விட்டோமேயானால், உலகத்தை குறித்த நுண்ணிய அறிவு அனைத்தையும் நாம் பெற்றுவிடலாம்.
உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். குடம் என்பதாக ஒரு வஸ்து, ஒரு பொருள் இருக்கின்றது. அந்த குடத்தை நாம் அறிய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் மண்கட்டியை குறித்த தன்மையை அறிய வேண்டும். இந்த மண்கட்டியினால் குடம் செய்யப்படும், மண்கட்டியினால் பல பொம்மைகள் செய்யப்படும், மண்கட்டியை கொண்டு ஆங்காங்கு நாம் வீடுகளை கட்டிக்கொள்ளலாம் என்று மண்கட்டியை குறித்த தெள்ளிய அறிவு உண்டாகிவிட்டது என்றால் அதன் பின்னர் மண்ணால் படைக்கப்படும் அனைத்து பொருளை குறித்த அறிவை நாம் பெறுகிறோம் அல்லவா? அதுபோன்று தான் பரபிரம்மமான ஸ்ரீமன் நாராயணனை குறித்த அறிவை நாம் பெற்றுவிட்டோமேயானால் அதன் பிறகு இந்த உலகம் நமக்கு கைமண்ணளவு என்னும்படியாக உள்ளங்கைக்குள்ளே அடங்கிவிடும். இது குறித்த அனைத்து சந்தேகங்களும் ஐயம் திரிபு அற நம்மால் விளக்கமாக அறியப்பட்டுவிடும். ஆகையால் வேதம் நல்லதொரு ஞானத்தை நமக்கு உண்டாக்குகின்றது. ஆனால் அந்த வேதத்தை நுண்ணியதான அந்த வேதத்தினுடைய கருத்துக்களை எல்லோராலும் அறிந்துவிட முடியாது என்பதற்காகத்தான் இதிகாச புராணங்கள் உண்டாயின. வேதோப பிரம்மணார்த்தாய தாவ கிராஹயத பிரபு என்று உபபிரம்மணங்கள் என்பதாக அவற்றிற்கு பெயர். இதிகாசங்கள், புராணங்கள், ஸ்மிருதி வாக்கியங்கள், ஆழ்வார்கள் தம்முடைய பாசுரங்கள், மேலும் ஆச்சாரியர்களுடைய அற்புதமான அந்த ஸ்ரீசுக்திகள். ஸ்ரீசுக்திகள் என்றால் அவர்கள் மங்களாசாசனம் செய்தருளினான உயர்ந்ததான ஸ்லோகங்கள் அல்லது பாசுரங்கள். இவற்றை கொண்டு தான் நாம் வேதத்தின் நுண்ணிய அறிவை பெறுகின்றோம். அதற்கு முன்பாக வேதத்தின் கருத்தை தெள்ளத் தெளிவாக்குகிறது எது? புராண ரத்னம் முதலான விஷ்ணு புராணம், ஸ்ரீமத் பாகவதம், அது தவிர ராமாயணம், மகாபாரதம் முதலான இதிகாசங்களும் புராணங்களும் ஒரு குறிப்பிட்ட திசையில் நாம் சென்று அதன் அர்த்தங்களை, அதன் கருத்துக்களை அறியும்படியான ஒரு வழிகாட்டியாக திகழ்கின்றன. மைத்ரேயர் சிஷ்யர், பராசரர் ஆச்சாரியர். இந்த பரம்பரை எப்படிப்பட்டதான பரம்பரை தெரியுமா? நம்முடைய குரு பரம்பரை என்பது அப்படியே ஒவ்வொரு நாளும் உள்ளத்திற்குள்ளே ஒரு பூரிப்பை, ஒரு கிளர்ச்சியை உண்டாக்க வேண்டிய ஒரு பரம்பரை. வியாசாய விஷ்ணு ரூபாய என்று அந்த வியாசர் சாட்சாத் விஷ்ணுவினுடைய சொரூபர் என்று பார்த்தோம் அல்லவா? இந்த பரம்பரையை பாருங்கள். வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திர மகல்மஷம் பராசராத்மஜம் சுகதாதம். வியாசரை முன்னிட்டு கொண்டு இந்த பரம்பரை வர்ணிக்கப்படுகின்றது. எப்படி சுவாமி ராமானுஜரை முன்னிட்டு கொண்டு முன்பாகவும் பின்பாகவும் பேசுகிறோமோ அதுபோல வேதவியாசர் சஹோவாச்ச வியாச பாராசர்யா என்று வேதத்தில் வியாசருக்கு பெருமை சேர்க்கப்பட்டிருக்கிறது. வேதவியாசர் என்று பெயர் பெற்றவர் அவர். காரணம் என்ன? வேதங்களை எல்லாம் தொகுத்தளித்ததினால் அன்றோ அந்த மகனியருக்கு வேதவியாசர் என்னும் பெயர் உண்டாயிற்று.
அவருக்கு முன்பாக வியாசம் வசிஷ்ட நப்தாரம், வசிஷ்டருடைய கொள்பேரனார். சம்ஸ்கிருதத்தில் நப்தா என்றால் கொள்பேரன், கொள்ளுப்பேரன். வசிஷ்ட நப்தாரம் சக்தேகே பௌத்திரம், வசிஷ்டருடைய குமாரர் சக்தி என்பவர், அந்த சக்தியினுடைய பேரனார் வியாசர். அடுத்தது பராசராத்மஜம், ஆத்மஜகா என்றால் பிள்ளை. வேதத்தில் ஆத்மாவை புத்திரநாமாசி என்று கணவன் மனைவியினிடத்தில் பிள்ளையாக பிறக்கிறான் என்பதை வேதம் காண்பிக்கிறது. ஆகையால் பராசராத்மஜம், பராசரருக்கு இவர் பிள்ளையாக பிறந்தவர். அடுத்தது சுக தாத்தம், சுகபிரம்மத்திற்கு திருத்தகப்பனாராக விளங்கினவர்கள். இந்த பரம்பரையில் உள்ள பெரியோர்கள் அனைவருமே வைதிக தர்மத்தை பிரச்சாரம் செய்வதற்காகவே அவதாரம் செய்தவர்கள். இவர்கள் அனைவருக்குள்ளேயும் எம்பெருமானுடைய அனுப்பிரவேசம் என்பது உண்டு, எம்பெருமானுடைய அனுகிரகம் என்பது உண்டு. இல்லை என்றால் செயற்கரியதொரு காரியத்தை எப்படி செய்ய முடியும்? மைத்ரேயர் சிஷ்யர், பராசரர் குரு. மைத்ரேயருக்கு சில சந்தேகங்கள் உண்டாகின்றன. அப்பொழுது பராசரர் அதனை தெளிவுறுத்துகின்றார். எல்லாம் விஷ்ணுவின் மகிமையை குறித்த சந்தேகங்கள். அந்த விஷ்ணுவின் மனைவியாக நித்யைவேஷா ஜெகன்மாதா விஷ்ணோஸ்ரீ ரணபாயினி என்பதாக அந்த பெருமானிடத்தில் அகலகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமாறுவா என்னும்படியாக அவனை விட்டு எந்த சமயத்திலும் பிரிந்திருக்கக்கூடியதான மகாலட்சுமி தாயார் குறித்த சந்தேகங்கள். எம்பெருமானும் பிராட்டியும் சேர்ந்து இந்த உலகத்திற்கு தாய் தந்தையராக எவ்விதம் விளங்குகிறார்கள் என்பதை குறித்த சந்தேகங்கள். இத்தகைய சந்தேகங்கள் மைத்ரேயருக்கு ஏற்படுகின்றன. அப்பொழுது பராசரர் ஆங்காங்கு வியாசர் சொன்னார், வியாசர் சொன்னார், வியாசர் சொன்னார் என்று சொல்லுகிறார். சிஷ்யரான மைத்ரேயருக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஏற்பட்டது. என்ன இவர் எப்பொழுதும் தன் பிள்ளையின் பெருமையை பேசிக் கொண்டிருக்கிறாரே, என்னதான் பிள்ளை பெருமை வாய்ந்தவராக இருந்தால் கூட, போற்றுதலுக்கு உரியவராக இருந்தால் கூட, வேதாந்த விஷயத்தில் ஒரு சந்தேகத்தை கேட்கும் பொழுது எப்பொழுதுமே தன் பிள்ளையை குறித்து பேசலாமா என்று சிஷ்யனுடைய முகத்தில் ஒரு சிறு சந்தேகம் தோற்றியதாம். ஆச்சாரியர் சிஷ்யர்களுக்கு உபதேசம் செய்கிறார். ஒரே சமயத்தில் பல மாணாக்கர்கள் அமர்ந்திருந்து அந்த உபதேசத்தை கேட்கிறார்கள். இடையிடையே ஆசிரியர் புரிகின்றதா புரிகின்றதா என்று கேட்டு பதில் சொல்லுகிறார். ஒரு சில சமயம் சொன்ன விஷயத்தை திருப்பிச் சொல்கிறார். ஏன் தெரியுமா? அவர் அத்தனை பேருடைய முகத்தை பார்க்கும் பொழுது ஒரு சிலர் முகத்தில் புரிந்ததற்கான அடையாளம் தெரியும், வேறு சிலர் முகத்தில் புரிந்ததற்கான அடையாளம் தெரியாது, ஒரு கேள்விக்குறி தெரியும். இதை கண்டு உணர்ந்து உபதேசிக்க வல்லவர்தானே ஆச்சாரியர்.
அவன் மனதில் என்ன சந்தேகம் இருக்கின்றது அதை தெளிவுறுத்த வந்தவர் தானே ஆச்சாரியர். அந்த கலை நமக்கு நம்முடைய ராமானுஜ சம்பிரதாயத்திற்கு பரம்பரை பரம்பரையாக சுபாவ சித்தம். ஆம், மற்றவர்களிடத்தில் பயின்ற விஷயம் இல்லை இது, அவர்கள் ரத்தத்தில் ஊறிய விஷயம். அப்படித்தான் சுவாமி ராமானுஜர் தன் சிஷ்யர்களுக்கு உபதேசிக்கும் பொழுது பல இடங்களில் அபூர்வமான பல கேள்விகளை கேட்டுக்கொண்டு பதிலுரைக்கிறார். இதெல்லாம் நமக்கு ஒரு பாக்கியம். இவற்றை கேட்பதற்கு நாம் பல காலங்களில் பல ஜென்மங்களில் செய்திருக்கக்கூடிய புண்ணியம் இன்று பலித்திருக்கிறது. அதுபோன்று இங்கே மைத்ரேயர் முகத்தில் தோன்றியதான சந்தேக ரேகையை கவனித்த பராசரர் சொல்லுகிறார், என் பிள்ளை என்னும் பெருமிதத்தினால் பேசுகிறேன் என்று நினைத்தாயா மைத்ரேயா? இல்லையப்பா. கிருஷ்ணத்வைபாயனம் வியாசம் வித்தி நாராயணம் பிரபும் கோஹ்யன்யோ புவி மைத்ரேய மகாபாரத கிருத்பவேத். சாட்சாத் விஷ்ணுவினுடைய அனுப்பிரவேசாவதாரமாக என் பிள்ளை வியாசர் திகழ் திகழவில்லை என்றால் உயர்ந்ததான ஐந்தாவது வேதமான மகாபாரதத்தை ஏற்றிருக்க முடியுமா? ஆகையால் எம்பெருமான் அனுகிரகம் பெற்றவன் என்பதனால் தான் வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே என்று அவனை கொண்டாடுகிறேனே தவிர்த்து என் மகன் என்னும் சுயநலத்தால் கொண்டாடவில்லை என்கிறார் விஷ்ணு புராணத்தை அளித்த வள்ளல் பெருமகனாரான பராசர மகரிஷி. அந்த விஷ்ணு புராணத்தில் பொறிந்திருக்கக்கூடிய அற்புதமான கருத்துக்களை கொண்டு பிரம்ம தத்துவம் என்றால் என்ன, பிரம்மத்தினால் உலகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது, இந்த உலகம் அதில் சேர்ந்திருக்கிறது என்பதை சுவாமி ராமானுஜர் விளக்குகிறார். மேலும் பல அற்புதமான அர்த்த விசேஷங்களை நாம் பார்க்கிறோம்.